ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் சிவபெருமானோட திருநாமங்களில் பலவிதமான விஷயங்கள் நமக்கு தெரிவிக்கப்படுறது. அதில் நாம் அடுத்து பார்க்க போகிற திருநாமம் நூற்றி தொண்ணூறாவது திருநாமம். ஓம் மத்தியமாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் நடுநிலையாளர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஜட்ஜ் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோமே, ஒரு ரெண்டு கட்சி அப்படி இருந்ததுன்னா அந்த ரெண்டு கட்சிக்கும் ஒத்துக்கிறாப்பில் ஒரு தீர்ப்பு சொல்கிறதா இருக்கணும், ஒரு நியாயம் வழங்குறதா இருக்கணும். அதுதான் நடுநிலையாளரோட ஒரு முக்கியமான வேலை. பரமேஸ்வரன் அப்படிதான் நடுநிலையாளராக இருக்கார். யாருக்கெல்லாம்? அண்டச்சராச்சரத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் நடுநிலையாளராக இருக்கார். அப்படி நடுநிலையாளராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பக்ஷபாதம் இல்லாத இருக்கணும். அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாத இருக்கணும். வள்ளுவர் சொல்கிறாரே, வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். யாருக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னார். வேண்டுதல் வேண்டாமை இலான், அதாவது ராகத்வேஷம் அப்படின்னு சொல்லுவோம். விருப்பு வெறுப்பு, இது வேணும் இது வேண்டாம், இவர்கள்லாம் வேணுங்கிறவங்க இவெல்லாம் வேண்டாதவா அப்படின்லாம் நமக்கு அந்த ராகத்வேஷம் வந்துடுறது இல்லையா, வேற்றுமை வந்துடுறதே. அந்த வேற்றுமை இல்லாத இருக்கிறதுக்குத்தான் நமக்கு இந்த ஆன்மீகமே உதவுறது. அதை கொடுக்கக்கூடியவர் அருளக்கூடியவர் எப்படி இருக்கணும்னார், அவர் வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இருக்கணும். அப்படி அவர் இருக்கிறதுனால தான் அவரை நடுநிலையாளராக மத்தியமாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியவர் அவர். எல்லாருமே என்ன சொல்கிறார், எங்களுக்கு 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 எங்கடவர் எங்கடவர் என்னை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாப்புல தான் இருக்கார் அவர். அப்படி வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இருக்கிற அவர் எல்லோருக்கும் நியாயம் வழங்கக்கூடியவராக, நியாயாதிபதியாக, மத்தியஸ்தானத்தில் உட்கார்ந்துன்னு இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய அவரோட இந்த குண விசேஷத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னார். பல புராண இதிகாச கதைகள் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். அதில் திருவிளையாடல் புராணம், அதில் ஐம்பத்தி ஆறாவது திருவிளையாடல், அதுக்கு தலைப்பு என்ன அப்படின்னார், இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னே பேர். அது என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, மதுரை மாநகரத்தில் சுந்தரேச பெருமான் அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒவ்வொரு திருவிளையாடலையும் ஒவ்வொரு படிப்பினையும் ஒவ்வொரு செய்திகள்லாம் நமக்கு கொடுக்கப்படுறது. அதில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னா இதில் என்ன அப்படின்னா, இந்த இடைக்காடர் இடைக்காடர் அப்படின்னு ஒரு புலவர், அவரோட இயற்பெயர் என்னமோ தெரியாது, அவர் ஊரை வச்சு இடைக்காடர் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் நல்ல தேர்ந்த புலவர். அப்போது பாண்டிய நாட்டை ஆட்சி பண்ணியிருந்தது குலேஷ பாண்டியன் குலேஷ பாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய ராஜா. இந்த பாண்டிய ராஜாவே எப்படி இருந்தார் அப்படின்னார், இலக்கியத்தில் வரம்பு கண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஒரு ராஜா இருக்கார், ஒருத்தரை போற்றுறார், அவருக்கு பரிசு கொடுக்குறார் அப்படின்னா அவருக்கு முதல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கணுமோ இல்லையோ, இல்லைன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு தகுதி இல்லாதவாளுக்கெல்லாம் அவர் வழங்கிடுவாரே. ஆனால் இந்த குலேஷ பாண்டியன் எப்படி இருந்தார், இலக்கிய வரம்பு தெரிஞ்சவராக இருந்தார், நீதி தவறாத ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். இவரோட இந்த பெருமைக்கு புலமைக்கு சங்கப்பலகையே அவருக்கு இடம் கொடுத்தது அப்படின்லாம் சொல்லப்படுறது. அப்படி இருக்கிற அந்த குலேஷ பாண்டியன்ட்ட இந்த இடைக்காடருக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்மளும் ஒரு கவிதை எழுதின்னு போய், ராஜாவோ சிறந்த கவிஞனாக இருக்கார், நல்ல தேர்ந்த பண்டிதராக இருக்கார், அதனால் அவருக்கு முன்னால் நம்ம கவிதை திறத்தை காமிச்சா நிறையா நமக்கு சன்மானம்லாம் கொடுப்பாரு அப்படின்னுட்டு இவர் இங்கேருந்து வரார். மதுரை மாநகரத்துக்கு வந்து ராஜாட்ட குலேஷ பாண்டியனோட சபையில் இவரோட கவிதையை சொல்கிறார். இவர் பாவம் ரொம்ப எதிர்பார்ப்போட பண்ணிட்டு வந்திருக்கார். ஆனால் அன்றைக்கின்னு என்னாச்சு, குலேஷ பாண்டியனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. இவரோட கவிதையை சரியாக செவிமடுக்கவே இல்லை, காதில் வாங்கலை, அவருக்கு உண்டான தக்க சன்மானமும் கொடுக்கல. இது இடைக்காடருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேலே தன்மான உணர்ச்சின்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, அது ரொம்ப வருத்தித்து ஒரு அவமானப்பட்டுட்டாப்புல இருக்குது. ராஜா ஏதோ ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர், நம்மளோட கவிதையை பாராட்டி நமக்கு பொண்ணும் பொருளும் ரொம்ப கொடுப்பார், மரியாதை கொடுப்பார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவர் பாட்டுக்கு என்னடான்னா நம்ம கவிதையை காதிலேயே வாங்கினாரா இல்லையான்னு தெரியாத பராமுகமாக இருக்கார் அப்படின்ட்டு இந்த இடைக்காடருக்கு ரொம்ப வருத்தமாயிடுத்து. அதனால் என்ன பண்ணார், அவையை விட்டு வெளியில் வந்துட்டார்.
வெளியில் வந்தவர் மனசு ஆறலை, நேர ஆலவாய் பெருமான் கோவிலுக்கு போனார். சுந்தரேஸ்வரர்கிட்ட, சோமசுந்தர கடவுள்கிட்ட அழற, நான் என்னவோ நினச்சின்னு இங்கே பாண்டியராஜாட்ட வந்தேன், எனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், என்னோடய கவிதைக்கு ஒரு சன்மானம் கிடைக்கும்னு. ஆனால் ராஜா இப்படி வாழாமுகமாக இருந்துட்டான், என்னை அவமானப்படுத்திட்டார். அவருக்கு எல்லாம் தெரிஞ்ச செருக்கு, அதனால் அந்த வித்யா கர்வம் வித்யா கர்வம் அப்படின்னு சொல்ல இல்லையோ, அது சில சமயத்தில் அப்படி நம்மளை படுத்துரும். அந்த அறிவு என்ன ஆயிடும் அப்படின்னு நமக்கு வித்வத் ஏற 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 சில சமயங்களை சில சமயம் ரொம்ப நல்லவாளாக இருப்போம், சில சமயம் நமக்கு அந்த தலகணம் வரலாம். அதனால தான் என்ன சொல்லியிருக்குன்னர், படிப்போட லட்சியமே நமது கலாச்சாரத்தில், பாரதிய கலாச்சாரத்தில் என்ன அப்படின்னா வித்யாம் வினய சம்பன்னாம் அப்படின்னு அறிவை வளர்த்துக்கிறதே எதுக்குன்னு அடக்கத்தை கொடுக்கறதுக்கு தான். ஏன் அப்படின்னார், அடங்காமை ஆரூரில் உய்த்து விடும் அப்படின்னார். அடங்காத இருந்தோன்னா என்ன பண்ணணும், நம்மளை கொண்டு பாழ் இருட்டில் தள்ளிடும், நமக்கு தான் துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு வள்ளுவரும் நம்மளை எச்சரிக்கிறார். அப்படி என்னமோ தெரியல, அன்னைக்கு அந்த வித்யா கர்வத்தினால செருக்குனால குலேச பாண்டியன் இதுவரை மதிக்கலை இடைக்காடுற. அது இவருக்கு வருத்தப்பட்டு போய் சோமசுந்தர பெருமான்ட்டு வருத்தப்படுறார். இப்படி ஆயிடுத்து. அப்போ என்ன பண்ணினார் அப்படின்னார், நான் சபைக்கு போனேன், என்னை ராஜா மதிக்கலை, என் கவிதையை மதிக்கலை, எனக்கு சன்மானம் கொடுக்கல அப்படின்னு சொல்லாத சுந்தரேச பெருமான்கிட்ட எப்படி சொல்கிறார்னார், என்னை இகழ்ந்தனோ அப்படின்னா. ராஜா என்னை மதிக்கலை, என் கவிதையை மதிக்கலைன்னா என்னையா மதிக்கலை? இல்லை, என்னன்னர், சொல்வடிவாய் நின் இடம் பிரியா இமய பாவை தன்னையும் சொற்பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன். எந்தன இது யாது அப்படின்னு அங்கே அவற்றையும் கவிதை பாடுறார். ராஜா என்னை மதிக்கலை, என்னோட கவிதையை மதிக்கலைன்னா அது எனக்கு நேர்ந்த அவமானம் இல்லைப்பா, உனக்கு நேர்ந்த அவமானம், உனக்கு மட்டும் நேரல்ல. அதில் அங்கே ரொம்ப அழகான வார்த்தையை உபயோகப்படுத்திருக்கார். என்னன்னு, சொல்வடிவாய் நின் இடம் பிரியா இமயப்பாவை தன்னையும் அப்படிங்கிறார். அதாவது சொல்லு சொல்லு அப்படிங்கிற மொழியோ இப்போ பேச்செல்லாம் இருக்குது, வாக்தேவதை வாக்தேவதை அப்படின்லாம் சொல்கிறமே. லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றதே, பரா பஷ்யந்தி மத்தியமா வைகரி வாக் ஸ்வரூபிணி. நாம் பேசுகிறோம் பேசுகிறோம் அப்படின்னா நம்ம பேச்சு இப்போ வெளியில் வாயிலேருந்து வருது. இந்த பேச்சு இப்படி சப்தமாக ஓசையாக வெளியில் வரத்துக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே சில விஷயம் ப்ராசஸ் நடக்கிறது. அது எப்படிலாம் நடக்கிறதுங்கிறது தான் சொல்கிறது. பரா அப்படின்னு மூலாதாரத்தில் அது எப்படி இருக்குன்னு, அந்த வாயுவும் அக்னியும் சேர்றதே ஒரு புஷ்ஷுன்னு ஒரு சத்தம் கிளம்புறது, அது பரா. அது ஒன்றும் தெளிவில்லாத அப்படியே ஒரு சத்தமாக இருக்குது, ஓசையாக இருக்குது, அப்படிதான். அதுக்கப்புறம் பஷ்யந்தி அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அது டெவலப் ஆகி இன்னும் கொஞ்சம் மேலே வருது பஷ்யந்தி. அப்புறம் மத்தியமா அப்படின்னு இந்த கழுத்து வழியால் வரத்தே அப்படி கழுத்து ஏன் இப்படி குறுகி இருக்குது நமக்கு அப்படின்னர். அதை நன்னா அப்படி அந்த ஓசையை விரிஞ்சு இருக்கிற ஓசையை குறுக்கி அழகான வார்த்தையாக வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இப்படி கடவுள் நமக்கு இப்படியெல்லாம் படைச்சிருக்கு. நம்மளோட உடம்பு உடற்கூறு எடுத்து பார்த்தா ஏன் இப்படியெல்லாம் இருக்குங்கிறதுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தத்தோடு தான் இருக்குது. கழுத்து இப்படி குறுகி இருக்கணுங்கிறது இல்லை. கழுத்து இப்படி இப்படி இருந்தால் தோல் மாதிரியே எத்தனை வருஷத்துக்கு இருந்ததுன்னா பேச்சு ஒரு வார்த்தையும் ஒன்றும் கிளியராகவே இருக்காது, தெளிவாகவே இருக்காது. அப்படி மத்தியமானு வந்து அப்புறம் வைகரி அப்படின்னு வெளியில் வர வார்த்தைக்கு பேர் வைகரி அப்படின்னு பேர். இப்படிலாம் இருக்கிற அந்த வாக்கு ஸ்வரூபமாக இருக்கிற அது யாருன்னர், உன்னோட இடம் பிரியாத இருக்காளே உமையம்மை, அவளையும் என்னோட வார்த்தை அப்படின்னா அது அவ தானே அந்த வார்த்தையை, அந்த பராசக்தி தானே. அதனால் அந்த வார்த்தை வடிவாக இருக்கக்கூடிய உன்னோட இடம் பிரியாத அந்த உமையம்மையும் அது அவ வாக்குவா இருக்கா அப்படின்னா அதுக்கு பொருள் ஒன்று இருக்கணுமே. ஒரு வார்த்தை அப்படின்னு தான் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணுமோ இல்லையோ, பொருள் இருக்கணுமோ இல்லையோ. அந்த பொருள் யாருன்னர், சொற்பொருளான உன்னையுமே, அதுதான் அந்த பரபிரம்மமான சிவபெருமான். அதனால் வார்த்தையாக இருக்கிற அந்த சக்தியும் அதோட பொருளாக இருக்கிற ஒன்னையுமே தான் இகழ்ந்த நினைவறிய, அதனால் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லைப்பா அப்படின்னு இவர் சோமசுந்தர பெருமான்ட்டு சொல்கிறார். இது ரொம்ப அழகாக இருக்குது. இதே விஷயத்தைத்தான் மகாகவி காளிதாசனும் என்ன சொல்கிறார், வாகர்த்தா விவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப் பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அப்படிதானே மகாகவியோட வார்த்தையும் இருக்குது. சொல்லாவும் சொல்லோட பொருளாவும் இருக்கிற இந்த சிவனும் சக்தியும் அப்படின்னு தானே சொல்கிறார். அதைத்தான் இந்த இடைக்காடரும் சொல்கிறார். இதை கேட்டோன்னு சோமசுந்தர பெருமானுக்கு ரொம்ப தாபமாக போயிடுத்து, நம்மளோட ஒரு பக்தன் இப்படி அவமானப்பட்டுட்டானே அப்படின்ட்டு. அதனால் என்ன பண்ணுறார் அப்படின்னார், உன்னை அவமானப்படுத்தின அந்த நாட்டில் நான் இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்னு இந்த இடைக்காடருக்கு வாக்கு கொடுத்துட்டு கோவிலில் இருக்கிற சுந்தரேச பெருமான் என்ன பண்ணுறாருனர், தன்னோட சக்தியை முழுக்களும் எடுத்துண்டு தன்னோட பரிவாரங்களோட சேர்ந்து வைகை ஆற்றுக்கு தென்பகுதிக்கு போய் அங்கே குபேரலிங்கம் அப்படின்னுக்கு அதில் போய் அவர் சாநித்தியம் கொண்டு வர்றார். அதனாலே இன்றைக்கும் வட திருவாலவாய் அப்படின்னே பேர் அந்த இடத்துக்கு பேர், வட திருவாலவாய் அப்படின்னே பேர். அங்கே போய் இவர் இருந்தால் போகிறதே சும்மா இல்லை. இங்கே அம்பிகையும் இல்லை, சிவபெருமானும் இல்லை, சக்தியும் இல்லை அப்படின்னா பாண்டிய நாடே களை இழந்து சோபை இல்லாத போயிடுறது. இதை பார்த்துட்டு புலவர்கள்லாம் சொல்ற, திடீர்னு நாட்டுக்கு என்னாச்சு இப்படி ஒரு கேடு வந்துடுத்தே அப்படின்னு பார்த்தா அப்புறம்தான் கோவிலில் இறைவன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் ராஜாட்ட சொல்கிறா. உடனே ராஜா என்ன தப்பு பண்ணோம், திடீர்னு எதுக்கு சாமி ஊரை விட்டு போயிட்டார் அப்படின்னு அப்புறம் தெரிஞ்சுது. ஓ, இடைக்காடரை நம்ம அவமானப்படுத்தினு தான் பொறுக்காதுன்ட்டு உடனே அங்கே வர வடதிருவாலவாய்க்கு வந்து வேண்டிக்கிறார், நான் தெரியாத தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கணும், இன்னுமே இந்த மதுரையில் இந்த பாண்டி நாட்டில் எந்த ஒரு புலவர்களுக்கும் அவமானம் நேராத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே இறைவனோட அருளால் திருப்பி மதுரைக்கு வந்து இந்த இடைக்காடரை அரசவையில் கூப்பிட்டு அவருக்கு எல்லா மரியாதையும் பண்ணி தக்க சன்மானம் பண்ணி தீர்ப்பு வழங்கினதாக சொல்லப்படுறது. இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னர், இவர் மத்தியமாய நமஹா அப்படின்னு நடுநிலையாளராக வந்து ஒரு சாதாரண ஒரு புலவராக இருந்தால் கூட எத்தனையோ புலவர்களில் அது மதுரையில் தமிழ்ச்சங்கம் உள்ள இடத்துல புலவருக்காக பஞ்சம், அதில் இடைக்காடங்கிற யாரோ ஒருத்தர் இருந்தால் கூட யாராக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் ஒரு கடையரான கடை ஊழியராக இருக்கக்கூடிய சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட அவருக்கு ஒரு தப்பு செஞ்சாக்க அதை பொறுக்காத உடனே இவர் அதுக்கு நீதி வழங்குறாப்புல இவர் பண்ணுறார். அதனால தான் இவருக்கு மத்தியமாய நமஹா அப்படின்னு இருக்கு. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு வேண்டுங்கிறவர்களுக்கு வேண்டாதவர்களுக்கு ஏத்தாப்புல தான் நடந்துப்போம். ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லை, எல்லோருக்கும் பொதுவாக இருக்காருங்கிறது. அதனால தான் இவருக்கு மத்தியமாய நமஹா அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கிற அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயத்தை பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.